இப்படி மத்தள மாசிக்கை சென்ற அண்ணன் நேராக அகலத்திற்கு வருகின்றார்.
ஆமாம்.
வந்து போடுறான் சத்தம்.
தங்காய் தங்கா லட்சுமி.
என்னப்பா?
அம்மா
வா வா, முதல்ல மத்தளத்தை இறங்கு.
இறங்கிட்டேன். அப்ப லட்சுமி முதல்ல வந்தாலே என்ன?
ஆமா, லட்சுமி வந்தா அவ பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கா. நீ முதல்ல வெண்ணி போட்டு வச்சிருக்க, குளிச்சுட்டு வா.
இல்ல இல்ல, குளிக்கிறதெல்லாம் ரெண்டாவது. லட்சுமியை பார்த்து ஒரு காரியம் பேச வேண்டியிருக்குது.
என்ன காரியம்?
அது நான் லட்சுமிகிட்ட பேசுறேம்மா.
நானும் உன்கிட்ட ஒரு காரியம் பேசணும் பாத்துக்க.
என்ன காரியம் பேச போறேன்?
ஆமா, உன் தங்கச்சி உன்கிட்ட ஏதாவது சொன்னாளா?
யாருக்கும் ஒண்ணுமே சொல்லலையே.
சொல்லலையா?
ஆமா, முதல்ல இந்த நெல்லு இப்போ ஒரு நாள் ரூபாய் கொடுத்துருவாங்க, நம்ம ரூபாய் வாங்கிட்டு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்னு சொன்னேன்.
இந்த கோயில்
இல்ல நான் முதல்ல போறான்னு வந்துட்டா.
சரி
அதனாலதான் லட்சுமி வந்தாச்சா? உண்மையை சொல்லு, வந்தாடா?
வந்தா. ஆமா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
கோயில பூசை பண்றானே பூசாரி, அவன அவ காதலிக்காளாம்.
வேதியே? அப்படியா?
ஆமா ஆமா, என்கிட்டயே தைரியம் எவ்வளவு நெஞ்செழுத்த இருந்தா ஏன் முன்னாடி நின்று என்கிட்ட சொல்லுவா.
ஐயோ உறவு. எம்மா உன்கிட்டயே சொல்லிருக்கிறா?
ஆமா, அப்ப ஓட்டு சொல்லலையா?
எவ்வளவு தைரியம் இந்த பிள்ளைக்கு. என்கிட்ட சொன்னா விடுவானா?
உனக்கு தெரியாதா?
அது என்ன தெரியாது. அப்புறம் என்னாச்சு?
நாட்டியது போயிட்டு ஓடி வந்தா வெண்ணி போட்டு வச்சிருக்க மக்களே அப்படின்னு சொன்னேன்.
ஆ சரி.
எனக்கு வேண்டாம், அத்தா வந்தாரா அவரு வந்தாரான்னு கேட்டா. ஆமா, மாமா வந்தாரா மாமா வந்தாரான்னு கேட்டா.
மாமா வேற இல்ல.
ஆமா,
நல்லா இருக்குது. ஒரு அப்புறம் என்னாச்சு?
உனக்கு தெரியாமலா இருக்கு? உனக்கு என் குணத்தை பத்தி தெரியும் பத்தி.
தெரியும் தெரியும் தெரியும். என்ன சொன்னாமா?
ஆமா, நேத்தை வரைக்கும் வந்தான் பாத்துக்க.
என்ன சொன்னா? ஆ ஆ ஆ ஆ
முதல்ல வியாதிய வந்தான், கையில பைசா இருக்கான்னு கேட்டேன். பாய் இல்லைன்னு சொன்னான். உனக்குதான் என்ன பண்ண தெரியுமா? 4 வார்த்தை தான் பேசுனேன்.
ஆமா, ஒண்ணும் கிடையாது. இப்போ வெறும் பையன் தான், தாடியும் பீடியும் மாதிரி தெரிகிறான்.
அந்த மொத்து முடி எடுக்க கூட பைசா இல்லாம போயிட்டு.
ஆமா, வீட்டுல ஏத்த அவனை வீட்டுல ஏத்தனே.
நான் வீட்டுல எப்படி ஏத்துவேன்?
அதுதான் என்ன போல எங்க அம்மா என்ன தெரியும்.
வெளியே போனேன்னு சொல்லிட்டேன்.
அதான் அதான். அப்புறம் போயிட்டானா?
வயல் வாசக்காரன் கோயில் இருக்கு, போயிட்டான். திருப்பி வந்து தங்கச்சி வந்தா, அத்தா வந்தாரா அவரு வந்தாரா மாமா வந்தாரான்னு கேட்டா.
ஓஹோ,
நடந்ததை சொன்னதான் உண்டு. ஓட்டுக்காக்கி பின்னாடி போயிட்டா.
அப்படியா?
ஆமா, போன கழுத போட்டு மனே, நீ வா வீட்டுக்குள்ள வா.
அம்மா இப்பதான் நீ தப்பு பண்ணிட்டா.
ஏன்
உனக்கு அறிவு இருக்கிற தங்கி விடலாமா அவன் கூட?
நான் உடனே விடுவேன்? எவ்வளவு சிறந்து பார்த்தேன்.
இங்க பாருங்க, அவன் மொழிய 2-3 நாளா சரியில்லை. பையனுக்கு இப்ப இழந்திருந்து பிடிச்சிருக்கிறான்.
பித்தம் தலைக்கு ஏறி இருக்கும்.
அதான் அதான் எத்தனையோ கிரந்திகளை பார்த்திருப்பா. இது இழந்திருக்கு.
ஆமா சரி.
இங்க பாருங்க, போயிட்டு வர தங்கையை கூட்டிட்டு வந்தேன்.
ஏய், போன கழுத போட்டு செல்ல போன, நீ வீட்டுக்குள்ள வா, முதல்ல குளிச்சுட்டு வா.
என்ன இல்லம்மா, வந்தா தான் லட்சுமியோட வருவேன், இல்லைன்னா நான் அந்தால போவேன்.
நம்ம எல்லாம் கலத்தி வச்சுட்டு போன. அவ போன பின்னாடி நீயாவது இருப்பான்னு பார்த்தா நீயும் போறேன்னு சொல்ற.
வந்து கிடத்த இல்லம்மா, வந்து கிடத்த என்ன மொத்தம் என்ன இருக்குது?
அப்படியா? அப்படி நீ தங்கையுடைய தடத்தை பின்பற்றி வருகின்றான்.
அபி
அண்ணனாகப்பட்டவன் ஓடோடி வருகின்றார். காரணத்திலே வந்து பார்க்கக்கூடிய சமயத்திலே தங்கையுடைய சேரியாக காற்றிலே அசைவது போல் தெரிகின்றது.
இவன் என்ன நினைக்கிறான்?
தங்கை தூங்குகின்றார்.
தூங்குறதுக்கு ஒரு வீட்டுல இடம் கேட்கான். கட்டி மரத்து மட்டும் அடி அந்த தூக்கிட்டு கிடக்குறான் அப்படின்னு சொல்லி பக்கத்துல போகிறான்.
அதானே. ஆ
தங்கை தலை மீது கல்பட்டு நெறிந்து இறந்திருப்பதை அறிந்தார்.
முட்டினான் மோதினான்.
தங்கை என்று கதறினார், முட்டினார், கூறினார். தங்கா, உன்னால் அல்லவா அம்மா நாங்கள் இவ்வளவு காலமும் பிழைத்திருந்தோம். மூடி விதியாய் இப்படி இந்த காட்டிலே இறந்து போவதற்கு ஐயோ, இனி என் முகம் பார்க்க யாரும் இல்லை. தங்கா, தங்கா, நீ இறந்தவன் நானும் இனி வாழ்வது முறை என்னம்மா? நான் உன்னோடைய வந்து விடுகிறேன் என்று தங்கி இறந்த கல் மீது முட்டி மோதிய மண்டையை உடைத்து திருகண்ட நட்டுவன் தன்னுடைய உயிரை மாய்த்தார்.
ஆமா, ஒரு தங்கைக்காக ஒரு அண்ணன் உயிரை விட்டிருக்கிறார் என்று சொன்னால் தாயாகி இசக்கியம்மையுடைய கதையில தான் இருக்கும்.
அப்படி ஆமா.
வேற எந்த நாடகத்திலையும் பார்க்க முடியாது, எந்த சினிமாயிலையும் பார்க்க முடியாது. இப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே யமகால தூதுவர்கள் பார்க்கிறார்கள்.
ஆமா.
போய் சாமி பூலகம் தேடி பார்த்தீங்களா?
என்னையா அநியாய அக்கிரமம்
நம்பி சென்ற பெண்ணை நம்பாமல் கல்லை தூக்கி போட்டு கொண்டு விட்டு ஊழ பாட்டும் பாடிட்டு போயிட்டு இருக்கிறான்.
படுவாவி. ஆமா, விடக்கூடாது.
இவனை விட்டு வைக்கலாமா?
இந்த வேதியே நகைக்கிட்ட நடந்தவன் அதே மாதிரிதான். எப்படி என்ன சொல்லிட்டு வர்றான்?
இவன் எப்படி வருகிறான் என்றால், காசியை கொண்டே வழி நமக்கில்லை
எப்படி
இல்லையே
கடந்தீரியாதனவே,
தடம் தெரியாதவே,
காசியை கொண்டே வழி நமக்கில்லை கடந்தீரியாதனவே,
இல்லை
தடம் தெரியாதவே,
சாட்டி வழி விட்டு காட்டு பாதையாக, சாட்டி வழி விட்டு காட்டு பாதையாக சட்டை நல்லூரம் போனா,
காட்டு பாதை விட்டு காட்டு பாதையாக, காட்டு பாதை விட்டு காட்டு பாதை சற்று தூரம் போனா
வாசைக்கு போகை வட்டி வாசியும் தேடலாம், கப்பல் சமைத்திடலாம்,
கப்பல் சமைத்திடலாம்.
கவலை நமக்கில்லை என்றவே, கவலை நமக்கில்லை என்றவே, கைதட்டி பாடினானே. எல்லா வியாபாரமும் செய்து பிழைக்கலாம் என்றொரு பொட்டணமா
என்றொரு பொட்டணமா
வெட்டி எடுத்தவன் மாறாக போதே, வெட்டி எடுத்தவன் மாறாக போதே, திரவிடமாய் நடந்தான்.
எண்ணாத புத்தியை எண்ணினாலே தெய்வம் இடையில் சதிக்கும் என்றே
இடையில் சதிக்கும் என்றே.
வெள்ளளவாகிலுமே நீ வெள்ளளவாகிலுமே விஸ்தாரம் தட்டாமல் ஓடி ஓடி.